அன்பிற்கினியவர்களே, நம் இயேசுவின் எல்லா படிப்பினைகளும் அவர் நமக்கு கொடுக்கிற எல்லா சவால்களையும் நாம் நல்லதாக, நம்மை நல்லவர்களாக மாற்றும்படியாகத்தான் அழைக்கிற அழைப்பாய் இன்றைய நற்செய்தி இருக்கிறது. இந்த வரிசையில் திருமணம் பற்றிய உவமை இங்கு தரப்பட்டுள்ளது. இந்த அழைப்பிற்கு அனைவரும் வாருங்கள் என்கிற வருகையை இங்கு கொடுத்து துவங்குகிறது. ஆனால் வருத்தமான முடிவாக மாறுகிறது. இப்பொழுதே முடிவு செய்யுங்கள் என்கிற மைய கருத்தோடு முதலில் கடவுள் தரும் பேரின்ப கொடைகளை மறுக்கின்றவர்களாக நாம் இருக்கிறோம். எனவே அது அழிவிற்கு கொண்டு போகும் என்பதை இன்றைய நற்செய்தி தெளிவுபடுத்துகிறது. திரு அவையில் இறுதி வரையும் நல்லோரும் தீயோரும் கலந்தே இருப்பர். தீயோர் நிலை மிக மோசமாக இருக்கும் என்பதை உணர்த்தும் இந்த நற்செய்தி நமக்கு மாபெரும் சம்மட்டியாக இன்றைய வார்த்தை தெளிவாக எடுத்து கூறுகிறது. நம்மை எப்படி மகிழ்ச்சி உள்ளவர்களாக மாற்றுகிறார்கள்? ஒன்று, நம்மை நாமே தகுதிப்படுத்துகிற பொழுது நம்பிக்கை உரியவர்களாக, மகிழ்ச்சி உள்ளவர்களாக மாற்றப்படுகிறோம். திருவெளிப்பாடு மிக அழகாக சொல்லுகிறது, ஆட்டுக்குட்டியின் திருமண விருந்திற்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர் என்று. உண்மையிலேயே அந்த விருந்திற்கு நான் தகுதியுடையவனா அல்லது தகுதியுடையவனாக என்னையே நான் மாற்றிக்கொண்டவனா என்பதை கேள்வி கேட்டு பார்ப்போம். மகிழ்வோம். பேரு வகையோடு இந்த விருந்தில் கலந்து கொள்ள தன்னலத்தால் இழந்த எல்லாவற்றையும் சேர்த்து பிடிக்க இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பை விடுக்கிறது. நான் எதை தகுதி என நினைக்கிறேன்? என்னுடைய உறவினர் மத்தியிலும் என்னுடைய சமூக மத்தியிலும் நான் வாழ்கிற வாழ்விடங்களில் மத்தியிலும் எதை நான் மிகப்பெரிய தகுதியாக எண்ணுகிறேன்? தகுதிப்படுத்தும் தம்மை நாமே தயாரிக்க வேண்டும். அதைதான் நம்முடைய திரு அவையின் பாரம்பரியம் மிக அழகாக சொல்லுகிறது. திரு அவையில் பயணிக்கிற நாம் ஒழுங்குமுறைகளையும் நெறிமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்கிற பொழுது, வார்த்தையை வாழ்வாக்குகிற பொழுது, நாம் இணைந்து பயணிக்கிற கிறிஸ்துவ நம்பிக்கையான வாழ்வு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. இதை மையப்படுத்தக்கூடிய லாபமாக நாம் பார்க்க வேண்டும்.
ஏழை எளியவர், செவித்திறன் குறைவுபாடு உள்ளோர், கண் பார்வை திறன் இழந்தவர்கள், கால் கை வளர்ச்சியான முறையில் இல்லாதவர்கள், இவர்களை அழைத்து திருமணத்திற்கு கொண்டு வருவது சரியா முறையில்லையா என்ற கேள்விகளை தாண்டி ஏன் அழைப்பு இவர்களுக்கு கொடுக்கவில்லை என்பதுதான். கடவுளின் துணையை, இரக்கத்தை, அழைப்பை, அர்ப்பணிப்பை நாடும் அனைவரும் அழைக்கப்பட்டவர் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இதில் நாம் எந்த மனநிலையில் இருக்கிறோம்? உண்மையிலே ஆண்டவர் என்னை விருந்திற்கு அழைக்க தேர்ந்து கொள்வாரா? அப்படிப்பட்ட வாழ்நிலையை நான் வாழ்கிறேனா? அப்படிப்பட்ட ஒழுங்குமுறைகளை நான் கடைபிடிக்கிறேனா? அப்படிப்பட்ட நெறிமுறைகளுக்கு என்னையே நான் உட்படுத்துகிறேனா? இல்லையே. அப்படி இருக்கிற பொழுது எப்படி நான் நன்மைகளை பொறுத்து என்னுடைய வாழ்வில் நான் பல்வேறு முயற்சிகளை செய்ய முடியும்? எப்படி நான் என்னையே தகுதிப்படுத்துகிற அளவிற்கு நான் என்னை தயாரிக்க முடியும்? இன்று இயேசு நம்மை தகுதிப்படுத்துகிறார். முதன்மையான இடத்திற்கு அல்ல, நாம் எப்பொழுதும் இறைவனே நாடக்கூடிய வாழ்விற்கு நாம் செல்ல வேண்டும். இப்படி ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது என்பதற்கு சாட்சியாய் நாம் நம்முடைய வாழ்வை முழுமையாக அறநெறியோடு செயல்படுவோம். ஆண்டவர் முன் நம்மையே தகுதியுள்ளவர்களாக மாற்ற முயற்சிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.